டேய் தம்பிகளா, இடப்பலகாரம் சாப்பிட வாங்கப்பா.
டேய், இதோ வரேன் அப்பத்தா.
விளையாடிக்கிட்டே இருக்கீங்களே, படிக்க ஒண்ணும் இல்லையா?
ஆமாயா, ஹோம்வொர்க் நிறைய இருக்கு.
சரி, அப்படின்னா எடப்பலகாரம் சாப்பிட்டு படிக்க போங்க.
இந்தாங்க பிள்ளைகளா, கவுனி அரிசியும் வெள்ளை பணியாரமும் எடுத்துக்கோங்க.
அத்தை, எனக்கு சிப்ஸ் தான் வேணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம். சிப்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது, ஜங்க் ஃபுட். நம்ம செட்டியார் வீட்டு பலகாரம் ஹெல்தி ஃபுட்ஸ் உனக்கு தெரியுமா?
எவ்வளோ நாள் சொன்னேன் கேட்டியா? இப்ப பாரு, பிள்ளைங்களே சொல்றாங்க சேர்ந்து சாப்பிடணும்.
சரிங்க அத்தை, எனக்கும் தாங்க.
சமத்து சொன்ன உடனே கேட்டுக்கிட்டா.
டிங் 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 டிங்.
இந்தா வாரேன். வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க? ஆ, நல்லா இருக்கேன் அங்கம்படி. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஆ, நல்லா இருக்காங்க.
வாங்க மாமா.
ஆமா அத்தா.
உள்ள வந்து உட்காருங்க மாமா.
வாங்க பங்காளி.
வாங்க சித்தப்பா.
வாங்க சித்தப்பா.
பிள்ளைங்களா, எல்லாத்தையும் இதை எடுத்துட்டு உள்ள போங்க. வாங்க. இந்தாங்க ஐயா தண்ணி. இந்தாங்க ஐயா கவுனி அரிசி.
என்ன அத்தா, பிள்ளைங்க ரெண்டும் வாய் நிறைய வாங்கன்னு கேட்டு உறவு முறையோட அஹ், இப்படி உபசரிக்குதுங்க? என்ன அத்தா பிள்ளைங்க ரெண்டும் என்ன அத்தா பிள்ளைங்க ரெண்டும் வாய் நிறைய வாங்கன்னு கேட்டு இப்படி உபசரிக்குதுங்க?
நான் நானும் வந்த வேலையை சொல்லிடுறேன். நீங்களும் இருக்கீங்க, உங்க மக வீடும் இருக்காங்க, தோதா போச்சு. நம்ம ஊர் நம்ம ஊர் கோவில்ல நம்ம ஊர் கும்பாபிஷேகம் அடுத்த மாசம் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுல நானும் முக்கியமான பொறுப்புல இருக்கேன். சரி, நானும் வந்த வேலையை சொல்லிடுறேன். நீங்களும் இருக்கீங்க, உங்க மக வீடும் இருக்காங்க, தோதா போச்சு. நம்ம கோ நம்ம ஊர் கோவில்ல அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் வருதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுல நானும் முக்கியமான பொறுப்புல இருக்கேன்.
ஆமா ஆமா, நீங்க கும்பாபிஷேக கமிட்டியில பொ- பொருளாளர் பதவி எடுத்திருக்கீங்கன்னு நானும் கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள்.
ஆனா நீங்க நல்லா கொடுக்குறவங்க பார்த்து செய்யுங்க.
உங்களை பார்த்த சந்தோஷத்துல காப்பி கொண்டு வ கொண்டு வர மறந்துட்டேன். இதோ நான் போய் எடுத்துட்டு வரேன் மாமா. ஏங்க சத்த வாங்க.
எங்க வீட்டுல வள்ளி கூப்பிடுறாங்க, வந்தரேன் சித்தப்பா.
ஏங்க சத்த வாங்க.
எங்க வீட்டுல வள்ளி கூப்பிடுறாங்க, வந்துடுறேன் சித்தப்பா.
ஏங்க இப்ப தானேங்க கோயில் திருப்பணிக்காக கொடுத்தோம், பிறகு பார்த்துக்கலாம்.
இரு இரு, அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க பெரியவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையே செய்வோம்.
நீ என்ன நினைக்கிறப்பா?
நீங்க பெரியவங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நீங்க பெரியவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதையே செய்வோம் அப்பச்சி.
மைக். மாப்பிள்ளை, நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு என்ன மாமா, சிறப்பா செஞ்சிடலாம்.
இந்தாங்க ஐயா, பிக்கி பிக்கி
எதுக்கு தம்பி இது?
நாங்களே எங்க கோவிலுக்கு காசு கொடுக்குறோம்.
நல்லது என் தங்கங்களா.
ஐயா, நானும் என்ன என்னோட சேர்த்து வச்ச காசு தரேன் ஐயா.
சமத்து கெட்டிக்காரி. சரி, போய் படிங்க எல்லாரும்.
என்னங்க உங்க ம- என்னன்னா உங்க பையன் தான் உங்களை மாதிரியே இருக்காங்கன்னு பார்த்தா உங்க பேர பசங்க உங்களையே மிஞ்சிட்டாங்க போங்க. இந்த சின்ன வயசுலயே கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கே. இதெல்லாம் நீங்க தான் சொல்லி தரீங்களா அண்ணமுடி?
ஆமா ஆமா, அவங்களும் சொல்லி தராங்க. அதே மாதிரி பேருங்க ரெண்டு பேரும் ஒரு வருஷமா ஏட்டுக்கல்வி வகுப்பு போறாங்க. அங்க ஆத்திச்சூடி மட்டும் சொல்லி தராம நம்ம நகரத்தார் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் சொல்லி தராங்க.
ஓ அப்படியா? அதை யார் சொல்லி தரா?
நகரத்தார் வேர்களை தேடி அமைப்பின் கீழ் ஏட்டுக்கல்வி வகுப்பு நம்ம அம்பத்தூர்ல தான் நடக்குது.
ஓ, அது அம்பத்தூர்ல மட்டும்தான் நடக்குதா?
அது அம்பத்தூர்ல மட்டும் நடக்கல, பதினாறு இடத்துல நடக்குது.
ஓ, அப்ப என்னோட பேரன் பேத்திங்களையும் நான் அதுலயே சேர்த்து விடுறேன்.
அத முதல்ல செய்யுங்க.
ம் சரி பங்காளி, நான் அப்ப போயிட்டு வரேன்.
சரி பங்காளி, பத்திரமா போயிட்டு வாங்க.
எல்லாருக்கும் போயிட்டு வரேன்.
நல்லா போயிட்டு வாங்க.
இந்த நாடகத்தில் நடித்தோர் அத்துணை பேரும் மேலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.